யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. யாரை நம்பி நான் பொறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. பெற்றவன் மனதே பித்தம்மா, பிள்ளையின் மனதே கல்லம்மா. சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா, வேதனைய பங்கு வச்சா யாருமில்லை கூடி வர. யாரை நம்பி நான் பொறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க. இந்த பாடல் எனக்கு ஒரு தத்துவ பாடல். சிவாஜி கணேசன் நடித்த படத்தில் வரக்கூடியது. அருமையான பாடல், சிந்திக்க வைக்கக்கூடிய பாடல். ஆனால் உலகம் இப்படித்தான் இருக்கிறது. அதை அன்றே கவிஞர் கண்ணதாசன் சொல்லிவிட்டார். யார் உணர்ந்தார்கள்? யார் அதை எடுத்துக்கொண்டார்கள்? இல்லை, கைவிட்டு விட்டார்கள். நம்பிக்கை துரோகம்தான் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறது. நம்பினோர் கெடுவதில்லை, அதெல்லாம் பொய், உண்மையல்ல. எனவே நண்பர்களே, யாரையும் நம்பி நாம் பிறக்கவில்லை, நம்மைத்தான் நம்ப வேண்டும். நம் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பவுமே இருக்கும். முன்னோர்களின் கூற்றுப்படி, வாய்மைப்படி வாழ்க்கையை நடத்தினால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.